நம்ம நாட்டில் பெண்கள், பெண் குழந்தைகள் எதிராக நிறைய குற்றங்கள் நடக்குது. எல்லாருமே மாட்டுறாங்க, போலீஸும் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் குற்றங்கள் குறையுதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. குற்றங்கள் இன்னும் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. ஒரு பெண் குழந்தையை பெற்ற பெற்றோர்கள் தங்களிடத்தை சேஃபாக பிள்ளைங்க இருப்பாங்க அப்படின்னு தெரியும். அதை தவிர அவங்க ஸ்கூலில் டீச்சர்ஸ் கண்ட்ரோலில் இருந்தால் கண்டிப்பாக நல்ல சேஃபாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாருமே ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. வீட்டில் இருக்கிறது நேரத்தை விட, அதாவது பெற்றோர்கள்ட்ட இருக்கிற நேரத்தை விட டீச்சர்ஸ் கூட இருக்கிற நேரம்தான் குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்குது. நம்மளை மாதிரி நம்ம டீச்சர்ஸும் நம்ம பிள்ளைங்களை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் குழந்தைங்களை எல்லா பெற்றோருமே அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த ஸ்கூல்லையே பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது தான் பெற்றவர்கள் எங்கே போய் நிற்கிறதுன்னு தெரியாமல் அல்லல் பட்டுட்டு இருக்காங்க. முன்னாடி எல்லாம் பெண் குழந்தைகள் பிறந்தா அவங்கள பாதுகாக்க முடியாது, அவங்கள மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஜாஸ்தி, அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், படிக்க வைக்கணும், அதுக்காக பெண் குழந்தைகள் வேண்டாம்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பெற்றோர் இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை, அதனால நமக்கு பெண் குழந்தையே பிறக்க வேண்டாம்னு நினைக்கிற அளவுக்கு தான் பல விஷயங்கள் நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அப்படின்ற ஒரு இடத்துல மிடில் ஸ்கூல், ஒரு நடுநிலை பள்ளி இருக்குது. எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் இருக்கும். அதில் எட்டாம் வகுப்பில் ஒரு மாணவி படிச்சுட்டு வராங்க. பதிமூணு வயசாகுது. அவங்க தொடர்ந்து ரெண்டு மாதமாக ஸ்கூலுக்கு வர்றது அப்பப்போ தான் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. கடந்த ஒன் ஒன் மந்தாக அவங்க ஸ்கூலுக்கு வரவே இல்லை. அப்போ அங்கே இருக்கிற ஹெச்எம், தலைமை ஆசிரியர் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது ஒரு கிராமம், அதனால டீச்சர்ஸ் வீட்டுக்கு போய் பார்த்துருவாங்க, நகரத்தை மாதிரி கிடையாது. அப்போது கிராமத்தில் போய் அவங்க அவங்க வீட்டிலேயே போய் பார்க்குறாங்க டீச்சர். எதுக்காக நீ ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு கேட்கும்போது, அது நல்ல வயிற்று வலி இருக்குது, அதனால தான் வரலன்னு அவங்க அம்மா அம்மாவும் சொல்கிறாங்க, அந்த மாணவியும் சொல்கிறா. ஒன்று ஹெச்எம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக இவளை போய் ஹாஸ்பிட்டலில் காமிங்க, என்ன என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் இவ இப்படி வரமாட்டேங்கிறா அப்படின்றதுக்காகவும் அவங்க ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் தன்னுடைய குழந்தையை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே டாக்டர்ஸ் வந்து எதுக்காக இப்படி வயிற்று வலி இருக்குது, பதிமூணு வயசு பிள்ளை தானே அப்படின்றத செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்க ஒரு ஷாக்கிங் நியூஸ் வந்து அவங்க அம்மாவுக்கு சொல்கிறாங்க. என்னென்னா, உங்கள் மகள் வந்து கருக்கலைப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அவங்க அம்மாவுக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி ஆகுது. உடனே டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஸ்கூலோட ஹெட்மிஸ்டர்ஸ்க்கும் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலகத்துக்கும் ஒரு தகவலை சொல்கிறாங்க. உடனே ஹெட்மிஸ்டரும் அங்கே வராங்க. என்ன நடக்குது அப்படின்னு தெரியணும், எப்படி இந்த ஒரு குழந்தைக்கு இது நடந்துச்சு அப்படின்றது தெரியணும். அதுக்காக இந்த மாவட்ட குழந்தைகள் நல அலுவலகத்திலேருந்து அதிகாரிகள் வந்து அந்த சிறு குழந்தையை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு இந்த பிள்ளைக்கு, இப்படி ஒரு நிலைமைக்கு காரணம் யாரு அப்படின்றது. அப்போதான் அந்த குழந்தை சொன்னதுதான் பெரிய ஷாக்கிங்காக இருந்திருக்கு அந்த ஹெச்எம்முக்கும் அந்த அதிகாரிகளுக்கும். என்னன்னா, தன் தான் படிக்கிற ஸ்கூலில் இருக்கிற ஆசிரியர்களே அந்த குழந்தைய பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க.
அது ஒரு ஆசிரியர் முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஒன்று, ரெண்டு, மூணு பேர் வந்து அந்த குழந்தைய தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த குழந்தை வந்து கர்ப்பமாயிருக்கு. அதை கரைக்கிறதுக்கு மருந்தும் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த குழந்தையை நீ இதை வெளியே சொல்லிட்ட அப்படின்னா நாங்கள் உன்னை என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்றதையும் மிரட்டியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பாலியல் வன்கொடுமை பண்ணும்போது அந்த குழந்தைய ஃபோட்டோவும் எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு ஆகவே பயந்து அந்த குழந்தை வீட்லேயோ இல்லை மற்ற ஆசிரியர்கள்ட்டையோ தன் கூட படிக்கிற எந்த ஒரு குழந்தைகள்கிட்டையும் அந்த தகவலை சொல்லாமல் இருந்திருக்காங்க. இந்த மூணு ஆசிரியர்கள் யாரெல்லாம்னா, சின்னசாமி ஐம்பத்தி ஐந்து வயது, ஆறுமுகம் நாற்பத்தி ஏழு வயது, பிரகாஷ் முப்பத்தி ஏழு வயது. இந்த செய்தியை கேட்ட உடனேயே தலைமை ஆசிரியர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாவட்ட கல்வி அதிகாரிக்கு வந்து தகவலை சொல்கிறாங்க. உடனே அன்னைக்கு நைட்டே வந்து போலீஸுக்கும் தகவல் போகுது. அவங்க அந்த ஆசிரியர்களை டிஸ்மிஸும் பண்ணுறாங்க. அதே மாதிரி போலீஸ்காரங்க அவங்கள கைதும் பண்ணுறாங்க. இந்த மூணு ஆசிரியர்களுமே திருமணமானவங்க, அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது. இந்த அவங்க குழந்தைக்கு ஒத்த வயதுடைய ஒரு குழந்தைகிட்டயே இந்த மாதிரி அத்துமீறல்கள் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எங்கே நடந்துச்சு? அந்த குழந்தை டியூஷன் போகலை, இரவு நேரங்களில் அந்த ஸ்கூலில் தங்கல, அப்போ எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா, ஸ்கூல் டைம்லேயே ஸ்கூல்லே இருக்கிற ஆசிரியர்களுக்கான கழிப்பறையில் தான் இந்த வன்கொடுமை அப்படின்றது நிறைவேறிருக்கு. தொடர்ந்து பல நாட்கள் நடந்திருக்கு. இந்த குழந்தை அதையும் சொல்லாமல் இருந்திருக்கா. வீட்லேயும் எந்த தகவலும் கொடுக்கல, ஆசிரியர்கள்ட்டையும் எந்த தகவலும் கொடுக்கல. தொடர்ந்து இவங்க வந்து வன்கொடுமை பண்ணிட்டு அந்த குழந்தைய பயமுறுத்தியிருக்காங்க. நீ இதை வெளியே சொன்னால் நான் உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு. தான் உயிருக்கு பயந்து அந்த குழந்தை வந்து சொல்லாமல் இருந்திருக்கா. இப்போ வயிற்று வலி அப்படின்னு ஒன்று தே வந்ததுனால தான் அவங்க ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இந்த ஆசிரியர்கள் மூணு பேரும் எவ்வளோ வக்கர புத்தியோடு நடந்திருக்காங்க. அவங்கவுங்க குழந்தைய எவ்வளோ பாதுகாப்பாக இருப்பாங்க ஸ்கூலில் அப்படின்னு எவ்வளோ நம்பி ஒவ்வொரு பெற்றோர்களும் ஸ்கூலுக்கு விடுறாங்க. ஆனால் அந்த ஆசிரியர்களே இப்படி பண்ணும்போது எந்த ஒரு குழந்தையும் பெற்றோர்கள் ஸ்கூலுக்கு விடுறதுக்கே யோசிக்க தான் செய்வாங்க. எந்த ஒரு இடத்துலையும், வீட்டில் இருக்கட்டும், ஸ்கூலில் இருக்கட்டும், வெளியே போகிற இடங்கள்லையும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அப்படின்றது சுத்தமாக இல்லாமல் தான் இருக்குது. இந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டோம், ராத்திரியோட ராத்திரி அரெஸ்ட் பண்ணிட்டோம். அவங்க டிஎன்ஏ மாதிரிகளும் வந்து பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு போலீஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே உள்ள மக்கள் வந்து விடலை. நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்றதே எங்களுக்கு தெரியாது, மூணு பேரையும் எங்கள் கண்ணு முன்னாடி காமிக்கணும், எங்ககிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள், அந்த ஊர் மக்கள் எல்லாருமே போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. போலீஸ்காரங்க அந்த மக்களை தான் அடக்க பார்ப்பாங்களே ஒழிய இந்த குற்றவாளிகள் அப்படின்றவங்கள வந்து அவங்கள்ட்ட காமிக்க மாட்டாங்க. ஆனால் மக்கள் வந்து விடுற மாதிரி இல்லை, நீங்கள் எங்களுக்கு காமிச்சே தான் ஆகணும் அப்படின்றது ரொம்பவே அவங்க வந்து உறுதியாக இருந்திருக்காங்க. ஏன்னா உண்மையிலேயே அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா, இல்லை ஏதாவது பணம் கையாடல் நடக்குதா அப்படின்றது வந்து மக்களுக்கு தெரியணும். ஏன்னா எவ்வளோ தூரத்துக்கு தான் பொறுத்திருக்க முடியும்? எத்தனை குழந்தைகளை இப்படி நம்ம பறி பறி கொடுக்க முடியும்? எத்தனை குழந்தைகளுக்கு இப்படி ஒரு வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்? எந்த ஒரு முடிவுமே இல்லாமல் ஒரு பெண் குழந்தை இல்லாத ஒரு சமூகமாக தான் இது மாறணும் அப்படின்னு இருந்தால் எப்படி தான் இந்த வாழ்க்கையை இது நடத்துறது அப்படின்றது தான் இப்போ இருக்கிற எல்லா பெற்றோருடைய ஒரு கவலையாகவே இருந்துட்டு இருக்கு. இப்போது எல்லா பெற்றோரோட கதறலும் இதாக தான் இருக்குது. பிள்ளைய பெற்றுட்டோம், இனி வெளியே விட்டு வளர்த்தாம இல்லை ஸ்கூலுக்கெல்லாம் விடாமல் வீட்டுக்குள்ளாடியேவே வச்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நாட்டுடைய நிலைமை இருக்குது. போக்சோ சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. எதுக்காக அப்படின்னு தெரியல. தப்பு பண்ணவங்க நிறைய பேர் வெளியே சுற்றிட்டு தான் இருக்காங்க. எத்தனை குழந்தைகளை தான் இப்படி நம்ம பறி கொடுக்க போகிறோம், இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா அப்படின்றது தான் தோணிகிட்டே இருக்குது. உங்களுக்கெல்லாம் என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.